எல்லாருக்கும் வணக்கங்க. இது அர்ஜுன் கார்டன். இன்னைக்கு பாருங்க, எங்கள் செடி நான் ஒரு 10-15 நாள் வீட்டில் இல்லைங்க. அதில் செடியில் இருந்த காய்கறி எல்லாமே போயிடுச்சு. அணில் இது பாட்டாக ஆக்கிடுச்சு. இது பழைய கத்தரிக்காங்க, நீட்டு கத்தரிக்காய் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மட்டும் எப்படியாவது இலைக்குள்ள மறைஞ்சு இருந்திருக்குங்க. இது எடுத்துக்கலாங்க பாருங்க, இந்த ஒன்று இருக்குது. நிறைய இருந்ததுங்க. நான் போகும்போது பார்த்துட்டு தான் போனேன். ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தால் எடுக்க வேண்டாம், இருக்கட்டும் செடியில் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போனேன். ஆனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கு. பாருங்க, இந்த 2 காய் இருந்திருக்கு. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் அப்படியே அணில் கடிச்சு இங்கெல்லாம் இங்கே பாருங்க கடிச்சதுல இது இனிமேல் விளையாது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு இது. நம்ம அடுத்து காய் பூ பிடிச்சி வந்தால் தான் பூ பிடிச்சிருக்கு. ஆனால் காய் எப்படி பிடிக்குதுன்னு பார்க்கலாம். இன்னொரு செடியை காமிக்கிறேன் பாருங்க, ரொம்ப இதுவாக இருக்கும். இந்த செடி பாருங்க, அது எப்படி இருக்கு பாருங்க. நான் செடிக்கு தண்ணி ஊற்ற தான் சொன்னேன் அவங்க, அது எப்படி ஊற்றுனாங்கன்னு தெரியல. நான் வர்றதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சுங்க 10 நாளைக்குள்ள. இதில் எத்தனை காய் கிடக்கு பாருங்க. இப்போ இதெல்லாம் நான் வந்து கட் பண்ணி விடணும். விட்டு இனிமே அடுத்து பூக்கிற செடி காய் தான் இதுவாக இருக்கும் பாருங்க. இது வரி கத்திரிக்காங்க. இதெல்லாம் இனிமேல் பருக்காது, விட்டாலும் அது வெம்பி போயிடும் ஒரு மாதிரி. இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து இப்போ எடுத்தால் நல்லாவும் இருக்காது, வெம்பி போயிருச்சு பாருங்க. இதெல்லாம் 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த காய். இதெல்லாம் எடுத்தால் நல்லா இருக்காது. இது பெருசாக காய்க்குங்க. இந்த இது சரியான கவனிப்பு முறை இல்லைன்னாவும் இப்படி ஆயிடுச்சு இந்த காய். இங்கே பாருங்க, இது வந்து பழைய அவரைங்க. நான் வந்து இது எடுக்காம விட்டுருந்தேன். அதிகமாக பூ பூத்து பூத்து கொட்டுது, சரி என்னதான் ஆகுது பார்க்கலான்ட்டு. இப்போ பாருங்க, காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க பாருங்க. இங்கே இருக்கு காய், இந்த மேலே இருக்கு பாருங்க. இங்கே 2 பெரிய காயே இருந்தது. இந்த பாருங்க, இங்கே இந்த இங்கே கூட 2 இருந்தது. இங்கே ஒன்று இருக்கு. இதனால தாங்க இதை எடுக்கலை. இதோ இருக்கு பாருங்க பெருசு. இது நான் போகும்போது இதில் வந்து நிறைய அஸ்வினி பூச்சி வேற இருந்ததுங்க. இந்த சாம்பல் இதெல்லாம் போட்டு விட்டுட்டு போனேன். சரி இருந்தா இருக்கட்டும். இந்த பாருங்க காய் இங்கெல்லாம் இருக்கு பாருங்க. வந்து அப்படி பூச்சி நிறையா இருந்தால் இதை எடுத்து போட்டு வேற அவரை போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சேன். இப்போ ஆடி மாசத்துக்கு போட்ட அவரை இதுதாங்க. இங்கே ஒரு அவரை போட்டு வந்திருக்கு. இந்த ஒரு அவரை கட்டி விட்டுருக்கேன் பாருங்க. வச்சது விதை இந்த வாட்டி வெளியே வாங்கிட்டு வந்து போட்டேன். 5 விதை போட்டதுல 2 தான் முளைச்சிருக்குங்க. இங்கே ஒன்று முளைச்சிருக்கு, அங்கே ஒன்று முளைச்சிருக்கு. இந்த அங்கே ஒன்று வச்சிருக்கேன், அது அந்த அவரை தான் முளைச்சது பாருங்க. சப்போட்டா பாருங்க. நான் 15 நாள் வீட்டில் இல்லைங்க, ஊருக்கு போயிருந்தேன், கோயில் கொடைக்குன்னு சொல்லிட்டு திருநெல்வேலி போயிருந்தேன். இங்கே வந்து இப்போ தான் பார்க்குறேன். நேற்று நைட்டில் தான் வந்தேன். பாருங்க, நிறையா பழம் இருந்ததுங்க. என்னென்ன வேலை பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல.
எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு பாருங்க. நல்ல மரங்க, எனக்கு கீழே வைக்க இடம் இல்லாமல் அப்படி இருந்து இது பண்ணுது. நல்ல ஜாதி மரம். அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, செமையாக இருக்குங்க. இதுமாதிரி இந்த 2 மழை தூத்தல் போடுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இதில் எத்தனை காய் இருக்குது பாருங்க. இந்த ஒரு கிளையில கிட்டத்தட்ட ஒரு 6-7 காய் இருக்குது. இந்த மழை தூறல் அது மேலே உழவோன்னா அதுக்கு காய் நிறைய பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ காய் இருக்குது பாருங்க. நான் இதுவரை ஒரு 4 பழம் தாங்க எடுத்திருப்பேன், பசங்களுக்கு எடுத்து கொடுத்துருப்பேன். செம்மையாக இருக்குது. இதுவுமே எப்போ பறுக்குதோ அப்போ தான் எடுக்க முடியும். இந்த இங்கே கூட ஒன்று இருக்குது, 2 இருக்குது மீடியமான பழம். இங்கே 2 இருக்குது. இது சொன்ன பார்த்தீங்களா, தானாக வந்த முருங்கை இது பூசணி விதைன்னு சொல்லி அதில் முளைச்சதுங்க. இல்லை ஒரு 3-4 காய் இருந்துச்சு. இங்கே பாருங்க, இந்த காய் எப்படி ஆயிட்டு இருக்கு பாருங்களேன். நான் ஊர்லேயும் இல்லை, இது எப்படி ஆயிருக்கு பாருங்க. அது இல்லாமல் இன்னொரு 2 காய் எங்கேயும் இருந்துச்சு. இது ஏன் இப்படி வெம்பி போகுதுன்னு தெரியல, என்ன விஷயம்னு தெரியல. இத்தனைக்கு தண்ணியெல்லாம் நல்லா இதுக்கெல்லாம் ஊற்றிருக்காங்க, அதை பூ எடுத்திருக்கு. இன்னும் அங்கெல்லாம் இருக்கு, அங்கேயும் எங்கேயும் காய் இருக்கா என்னன்னு தெரியல. செடி அது கிளறி பார்த்தோம்னா நல்லா இருக்காது. நல்லா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அர்ஜுன் கார்டன். நன்றி, வணக்கம்.